பதினஞ்சு கோடியிலேருந்து இருபது கோடி ரூபா ஒரு ஒரு வேட்பாளர்கிட்டையும் நீ வந்து பணம் வாங்குறீங்க. இந்த பிரதீப்பை நீக்கினது சரின்னா பணம் வாங்கி கொண்டு பொறுப்பு போடுற மாவட்ட செயலாளர்களை நீக்கணும், பணம் வாங்கி கொண்டு பொறுப்பு போடுற ஐயா புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் நீக்கணும். சாதியை வந்து பின்புலத்தை வச்சு நீக்கினதா தான் எனக்கு வந்த தகவல் சொல்றாங்க.
சாதியை வைத்து டிவிகேக்காக உழைக்கக்கூடியவர் தான் அவர் போட்டோ பயன்படுத்தக்கூடாது அப்படின்னா யார் போட்டோ பயன்படுத்தணும்? விஜய் புசியை தவிர வேற யாரும் முன்னிலைப்படுத்தக்கூடாதா?
கண்டும் காணாம இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, புஸ்ஸி ஆனந்தை எதிர்த்து அவரால் ஒரு கேள்வி வந்து கேட்க முடியாது.
ஏன் அவ்வளவு பயமா விஜய்க்கு புஸ்ஸி மீது?
கட்சியே புஸ்ஸி ஆனந்தோட கட்சி தானே. மாவட்ட செயலாளர் எல்லாமே பாத்தீங்கன்னா விஜயோடர்களோட நேரடி தொடர்புகளுக்கு எனக்கே இவ்வளவு மோசமான ஒரு சம்பவம்னா மாவட்ட செயலர் நீங்க எல்லாம் பாவம்னு சொல்லிட்டு அந்த ஓப்பன் அரங்கத்துல வந்து அவர் வந்து பேசுறாரு. அவர் மைக்கை வந்து புடுங்குறாங்க. தமிழக வெற்றி கழகன் தலைவர்னு சொல்றாரு, அன்பு இளவல் விஜய்னு சொல்லிட்டு இருந்தவர் கூட இப்ப அவர் பேரை சொல்றதுக்கே தடை போட்டாச்சு. நாஞ்சில் சம்பத் அவர்களையும் பாத்தீங்கன்னா அவமானப்படுத்துறாங்க. அந்த கூட்டத்துல அவர் வந்து பேசிட்டு இருக்காரு, அந்த தொண்டர்கள் வந்து பிரதமருக்கு தான் போட்டிடுறாருன்னு சொல்றாங்க. பாண்டிச்சேரியில வந்து ஜெயிச்சாருன்னா அவர் வந்து பார்லிமெண்ட்ல போய் பேசுவார்னு சொல்றாங்க. எம்ஜிஆரோட அவர் வந்து ப்ரொஜெக்ட் பண்ணி காட்டுறாங்க. இவர் ஒரு நவீன எம்ஜிஆரா இவர் வந்து இவரே தன்னை வந்து நினைச்சு கொண்டு ஐயாயிரம் நபர்கள் வந்து ஏர்போர்ட்டுக்குள்ள போகணும்னு சொல்லிட்டு இவங்க வந்து ஒரு ஏற்பாடு பண்ணாங்க. அதை எதிர்த்து நம்ம வந்து பேசுறோம். ஏர்போர்ட்ல போயிட்டு அவரை நம்ம என்ன ரிசீவ் பண்ண போறோம், இல்ல நம்ம வந்து மாஸ்க் காட்டணும் அப்படின்றாங்க. அதே மாதிரி திருச்சி மரக்கடையில வந்து நிகழ்ச்சி, ஆனா பாத்தீங்கன்னா அந்த சாலைகள் முழுக்க ஆக்கிரமிக்கிறாங்க.
த்ரிஷா அவர்களுடன் தனி விமானத்தில் கோவா சென்றிருக்கிறார். கட்சி பணியை விட இந்த கோவா ஓய்வு முக்கியமா? கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் டிவிகேவின் முன்னாள் நிர்வாகி மற்றும் இன்றைய அரசியல் விமர்சகருமான மணிகண்டன் வீராசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சகோதரி, நலமா இருக்குமா?
நலமா இருக்கீங்களா சார்? சார், இப்ப டிவிகேல என்னதான் நடக்குது அப்படின்ற அளவுக்கு ஒரு கேள்வி வந்திருக்கு. ஏன்னா பல மோதல்கள் போயிட்டு இருக்கு. திருவள்ளூர்ல மாவட்ட செயலாளர் வட்ட செயலாளர் பிரதீப்பை நீக்கி இருக்கிறார். காரணம் சொல்றது ஆதவ் போட்டோ பிளக்ஸ்ல போடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. என்னதான் நடக்குது டிவிகேல அப்படின்ற பெரும்பான்மையான கேள்வி மக்கள் முன்வைக்கிறாங்க.
இது திருவள்ளூர் மட்டும் கிடையாது, பிரதானமாக பார்த்தீங்கன்னா தமிழகத்தின் எல்லா மாவட்டங்களிலும் இந்த சிக்கல்கள் வந்திருக்கு. இந்த மாதிரி வந்து இவர் தான் எனக்கு தெரிஞ்சு முதல் முறையாக ஒருத்தர் வந்து நீக்கியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பை நம்ம பார்க்குறோம். அதுக்கான ஒரு போராட்டத்தையும் முதல்ல முதல்ல நாங்கள் பார்க்குறோம். ஏன்னா இப்போ நானும் சரி, நண்பர் ஜெகதீஸ்வரன், இந்த மாதிரி நாங்கள்லாம் கட்சியிலேருந்து வெளியில் வந்து இன்னைக்கு வரைக்கும் கட்சியிலேருந்து ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்ததே இல்லை. இன்றைக்கி வரைக்கும் நாங்கள் கட்சியில் உள்ளே இருக்கோமா வெளியில் இருக்கோமான்னு கூட இல்லை. இன்றைக்கி வரைக்கும் எங்களோட மெம்பர்ஷிப் கூட லைவ்ல தான் இருக்கும். அவங்க வந்து இன்னும் கேன்சல் பண்ணல. அந்த மாதிரி இருக்கும்போது கட்சி விட்டு ஒருத்தர் நீக்கி இருக்காங்கன்னா உண்மையிலேயே வந்து கட்சிக்கு எதிராக யாராவது ஒருத்தர் செயல்பட்டாங்க நீக்கிறது சரியான விஷயம்தான். அது வந்து அந்த கட்சியோட அவங்களோட உட்கட்சி பிரச்சனை அது. ஆனால் அது சரியான விஷயத்துக்காக அவர் வந்து நீக்கியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்க்கணும். இந்த பிரதீப்பை நீக்கினது சரின்னா பணம் வாங்கி கொண்டு பொறுப்பு போடுற மாவட்ட செயலாளர்களை நீக்கணும், பணம் வாங்கி கொண்டு பொறுப்பு போடுற ஐயா புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் நீக்கணும். அப்போ எல்லாரையும் வந்து நீக்கியிருந்தாங்கன்னா இது வந்து தார்மீக அடிப்படையில் சரின்னு நம்ம சொல்லலாம். ஏதோ ஒரு ஒரு காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக ஒருத்தர் ஒரு புகைப்படத்தை பயன்படுத்தினார்ன்ற ஒரே ஒரு ஒற்றை காரணத்துக்காக நீக்கிறது வந்து இது வந்து உண்மையிலே வந்து கண்டிக்கத்தக்கது. இது வந்து அபத்தமாக தான் பார்க்க வேண்டியிருக்கு.
அதுவும் ஆதவ் அர்ஜுனா ஒன்றும் மாற்று கட்சியை சேர்ந்தவர் கிடையாது இல்ல, டிவி கேவில் டிவிகேக்காக உழைக்கக்கூடியவர் தான். அவர் போட்டோ பயன்படுத்தக்கூடாது அப்படின்னா யார் போட்டோ பயன்படுத்தணும்? விஜய் புசியை தவிர வேற யாரும் முன்னிலைப்படுத்தக்கூடாதான்ற கேள்வி இருக்கு.
இல்லை, டிவிகேல நீங்கள் ஆரம்பத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஐயா புஸ்ஸி ஆனந்த் புகைப்படம் தான் பெருசாக இருக்கும். ஐயா விஜய் படமே பார்த்தீங்கன்னா சிறியதாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மாவட்ட செயலர் புகைப்படம் இருக்குது. இந்த மூணு புகைப்படத்தை தாண்டி வேற எந்த புகைப்படங்கள் இருக்காது. ஸ்டாம்ப் சைஸில் கொள்கை தலைவர்கள் புகைப்படம் வந்து இருக்கும். இதை தாண்டி இப்போ நீங்கள் கட்சியில் வந்து யாரோட புகைப்படத்தும் அவங்க வந்து போட்டதே கிடையாது. அதை தாண்டி இப்போ பார்த்தீங்கன்னா முதல் முறை ஐயா செங்கோட்டையன் வந்து பார்த்தீங்கன்னா அம்மையார் ஜெயலலிதா புகைப்படத்தை வந்து பயன்படுத்தியிருக்காரு. இதுதான் அந்த கட்சியோட ஸ்ட்ரக்சராகவே இருக்கு.
இன்னொன்னு சார், இப்போ வந்து அதாவது திருவள்ளூர் வட்ட செயலாளர் செய்தது தவறு அப்படின்னா டாக்டர் பிரபுன்னு ஒருத்தர் டிவி கேல தொடர்ந்து ரீல்ஸ் போட்டுட்டு இருக்காரு, மக்களுக்கு சேவை செய்யறேன் அப்படின்ற பேர்ல. அதுல வந்து பாத்தீங்கன்னா அவர் ரீல்ஸ்ல விஜயும் புசியும் குட்டியா ஒரு ஸ்டாம்ப் சைஸ்ல இருப்பாங்க, இவர் பிரதானமா இருப்பாரு.
சரி,
அதுவும் ஐயா தோர அந்த பாட்டெல்லாம் போட்டு வந்து அவரை அவரே ப்ரமோட் செய்து கொள்கிறார். அப்ப இவரை நீக்குவது அப்படின்றது ஏன் நீக்கல அப்படின்ற முடிவும் கேள்வியா இருக்கு சார்.
சரியான கோணத்தில் நீங்கள் வந்து கேட்டிருக்கீங்க. அதுதான் சொல்றேன், இங்கே வந்து எல்லாருமே ஒன்று தான். கட்சியை பொறுத்த வரைக்கும் அதான் சொல்றேன், கட்சியோட பேஸே பார்த்தீங்கன்னா வட்ட செயலர்ன்றது வந்து மிகப்பெரிய ஒரு பொறுப்பு. தொண்டர்களும் வட்ட செயலர்களும் வந்து கட்சியோட அடிப்படை கட்டமைப்பில் அவங்க தான். அதுக்கப்புறம் தான் மாவட்ட நிர்வாகிகள், தலைமை கழக நிர்வாகிகள் இருக்கும்போது நீங்கள் சொல்கிற அந்த பிரபு பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக இந்த மாதிரி நிறைய ரீல்ஸ் வந்து போட்டுக்கிட்டே இருப்பார். தொடர்ச்சியாக வந்து நிகழ்வுகள் வந்து நடத்திக்கிட்டே இருப்பார். முழுக்க முழுக்க சமூக வலைத்தளங்களில் ரொம்ப ஆக்டிவாக இருக்கார். அதுக்குன்னு அவர் நிறைய கணக்குகள் வந்து வச்சிருக்காரு. அவர் மேலாம் எந்த நடவடிக்கையும் எடுத்த மாதிரி தெரியல. இவரும் பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனா வந்து பெருமளவில் வந்து பணத்தை வந்து இந்த கட்சிக்காக வந்து செலவு. அவரோட பேசுகின்ற கருத்துக்கள், அவருக்கின்ற செயல்கள் நமக்கு வந்து ஆயிரத்தி எட்டு முரண்பாடுகள் இருந்தாலும் அவர் கட்சிக்காக கடுமையாக வந்து உழைக்கிறார். விஜய்க்காக நிறைய பேர் வந்து எதிரிகளை வந்து நிறைய வந்து அவர் சம்பாதிச்சு வச்சிருக்காரு. முதல்வரையே நேரடியாக வந்து பேசுறாரு, சவால் விடுறாரு. அப்படி இருக்கும்போது வந்து ஆதவ் அர்ஜுனா புகைப்படத்தை பயன்படுத்தினதுக்காக ஒருத்தரை வந்து கட்சியை நீட்டு நீக்கிறாங்கன்னா இது வந்து சர்வாதிகாரமாக தான் பார்க்கணும். அப்படின்னா நீங்கள் வந்து ஓப்பனாக வந்து சொல்லணும், பணம் வாங்கின எல்லாரையும் நாங்கள் வந்து கட்சியை விட்டு நீக்கும்னு சொல்லணும், பொறுப்புக்கு பணம் வாங்குற எல்லாரையும் கட்சி விட்டு நீக்கும்னு சொல்லணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த கட்சி வந்து வளர்ச்சியை நோக்கி போகும் பண்ணி இது ஏதோ அவர் வந்து ஒரு சமூகத்தை குறிப்பிட்டு அவர் வந்து சாதியை வந்து பின்புலத்தை வச்சு நீக்கினதாக தான் எனக்கு வந்து தகவல் சொல்கிறாங்களே.
சாதியை வைத்து இல்ல இல்ல இன்னொரு பார்வையும் என்ன இருக்குன்னா, திருவண்ணாமலையில வந்து இளைஞர்கள் ஒரு திரட்டி ஒரு மாநாடு நடத்தினாங்க.
ஆமாம், சாதியை
அதை வந்து விளம்பரப்படுத்துவதற்கு பதிலாக tvk வந்து இதை பெரிதுபடுத்தணுன்றதுக்காக நடவடிக்கை எடுத்ததாகவும் சொல்லப்படுது. இது இருக்குமா காரணமாக?
இல்லை இருக்கலாம். ஏன்னா அது பார்த்தீங்கன்னா துணை முதல்வர் ஐயா உதயநிதி பிறந்தநாள் அன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னா ஐயா செங்கோட்டையன் வந்து போய் இங்கே வந்து சேர்ந்துக்கிறாரு.
ஆமா ஆமா
செய்திகள் வந்து மழுங்கடிக்கிறதுக்கும் வந்து இது தாவேக்கான் மட்டும் இல்லை, எல்லா அரசியல் கட்சிகளும் வந்து கையாளுகின்ற ஒரு மட்டமான ஒரு கீழ்த்தரமான செயலாக தான் இதை வந்து பார்க்குறாங்க வண்டி. இதை நம்ம வந்து ஆதரிக்க முடியாது.
சரி, இப்போ செங்கோட்டையன் வந்து வரும் பதினெட்டாம் தேதி வந்து ஈரோட்ல மிகப்பெரிய மாநாடு நடத்த போறதாக பல முன்னேற்பாடுகளை தானாகவே களத்துல போய் செஞ்சுட்டு இருக்காரு. ஆனா விஜய் அவர்களினுடைய ஒரு டிக்கெட் வெளியாகி இருக்கு. த்ரிஷா அவர்களுடன் தனி விமானத்தில் கோவா சென்றிருக்கிறார் அப்படின்னு. கட்சி பணியை விட இந்த கோவா ஓய்வு முக்கியமா அப்படின்ற ஒரு பிரதான கேள்வி இந்த இடத்துல எழும்புது சார்.
இல்லை, இப்போ அவர் வந்து ஓய்வு போகிறத நம்ம ஏன் நம்ம கேள்வி கேட்க முடியாது. அவரோட தனிப்பட்ட விருப்பம். நான் எப்பவுமே இது ஐயா விஜய் அவர்கள் குறித்து தனிப்பட்ட தாக்குதல் இது வரைக்கும் நான் பண்ணதே கிடையாது. இல்லை, யார் மீதும் ஒரு தனிப்பட்ட தாக்குதல் பண்ண முடியாது. அது அவரோட சொந்த உரிமைன்னு நம்ம எடுத்துக்கிட்டாலும் அதே நேரத்தில் கட்சி பணியும் முக்கியம். ஐயா விஜய் அவர்கள் எந்த அளவுக்கு வந்து சொந்த பணிக்காக வந்து செல்கிறாரோ அதே போல வந்து கட்சி பணியை வந்து செய்யணும்னு சொல்றதான் நம்ம வந்து நம்ம ஒரு அரசியல் விமர்சனம் சரி, முன்னாள் தாவேக்காரரும் நம்ம எதிர்பார்க்கறது அதுதான். ஏன்னா சமீபத்தில் நடந்த பாண்டிச்சேரி கூட்டத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மாநில மாவட்ட நிர்வாகிகள் எல்லா மாவட்ட செல்லும் கலந்துக்கிட்ட கூட்டத்துக்கும் ஐயா சென்னையிலிருந்தே வரல அவர். அது வந்து மிகப்பெரிய ஒரு பேசும் பொருளாக அன்னைக்கு மாறிச்சு. மாவட்ட செயலாளர்களையும் வந்து ரொம்ப கடுமையான வந்து அவங்களுக்கு வந்து கைட் பண்ணது எங்களுக்கு சரியான ஆட்கள் இல்லைன்னு சொன்னாங்க. இன்னும் ஒரு படி மேலே போய் பார்க்கணும்னா அந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஐஆர்எஸ் அருண்ராஜ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அவமானப்படுத்திருக்காரு. பாண்டிச்சேரியில் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து டிக்கெட்டே அவருக்கு கொடுத்த டோக்கனே ஐயா புசியான அந்த பேக்கெட்டில் வச்சுட்டு கொடுக்கவே இல்லை. நான் நிறைய முறை வந்து கால் பண்ணால் அவர் வந்து பிக் பண்ணவே இல்லை. விஜயோடர்களோட நேரடி தொடர்புகளுக்கு எனக்கே இவ்வளோ மோசமான ஒரு சம்பவம்னா மாவட்ட செயலர் நீங்கள் எல்லாம் பாவம்னு சொல்லிட்டு அந்த ஓப்பன் அரங்கத்தில் வந்து அவர் வந்து பேசுகிறாரு. அவர் மைக்கை வந்து பிடுங்குறாங்க. இதுதான் உட்கட்சி ஜனநாயகமாக இருக்கும்போது பெரிய தலைவர்களுக்கு இப்போ ஆதவ அர்ஜுனா நீங்கள் சொல்லும்போது அவர் வந்து புறக்கணிக்கிறதுக்கான வேலையாக தான் இதை நம்ம பார்க்கணும். ஏதோ ஒரு மாவட்ட செயலர் ஒரு வட்ட பொறுப்பாளர் நீக்கினதான் நம்ம வந்து பார்க்கக்கூடாது. அவரோட முக்கியத்துவத்தை குறைக்கிறதா நீங்கள் வந்து பார்க்கணும். ஆதவ அர்ஜுனாவோட முக்கியத்துவத்தை வந்து குறைக்கிறதா பார்க்கணும். அருண்ராஜோட முக்கியத்துவத்தை குறைக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சமீபத்தில் கட்சியில் இணைந்த ஐயா வந்து நாஞ்சில் சம்பத் அவர்களையும் பார்த்தீங்கன்னா அவமானப்படுத்துறாங்க. அந்த அந்த கூட்டத்தில் அவர் வந்து பேசிட்டு இருக்காரு. அந்த தொண்டர்கள் வந்து அவருக்கு வந்து மரியாதை. இதுதான் சொல்றோம், இந்த அரசியல் படுத்தலை இவங்களை வந்து அரசியல் மையப்படுத்தணும், அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து மற்ற வேலைகள் நம்ம செய்யணும்னு சொல்றது இதுக்காக தான்.
இப்ப செங்கோட்டையன் வந்து முழு வீச்சுல இந்த மாநாடை ஏற்பாடு செய்கிறார்கள்னு வச்சுக்கோங்களேன். விஜய் இதற்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் ஓய்வுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும்போது இந்த இடத்துல தலைவராக இவர் சரியான பாதையில தான் செயல்படுறாரான்ற கேள்வி இருக்குல்ல சார்?
இல்லை, நான் தொடர்ச்சியாக ஐயா விஜய் மீது வச்சுட்டு இருக்க குற்றச்சாட்டே என்னன்னா, அது குற்றச்சாட்டு இல்லாமல் கேள்வி கூட என்னன்னா, அவர் ஆக்டிவ் பாலிடிக்ஸ் வரவே இல்லை. அதனால தான் சொல்கிறேன் அவர் வந்து பிஜேபியினோட ஆளாக இருக்காரு. பிஜேபி என்ன அசைன்மெண்ட் கொடுக்குறாங்க அதை தான் அவர் வந்து செஞ்சுட்டு இருக்காரு. உண்மையிலேயே அவருக்கு வந்து கட்சி ஜெயிக்கணும், அவர் வந்து முதலமைச்சர் ஆகணும்னு ஒரு ஆசை இருந்ததுன்னா மித்த பிற கட்சிகள் களத்தில் இருக்கிறத விட இவர் நாலு மடங்கு அதிகமாக இங்கே வேலை செய்யணும். அப்படி இருக்கும்போது அவர் வந்து ஓய்வுக்கு போறாரு, கட்சி பணிகளை செய்ய மாட்டேன்றாரு, கட்சியில் இவ்வளோ பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு, அது குறித்து ஒரு அறிக்கை வரல, ஒரு தெளிவு இல்லை, எதுவுமே இல்லைன்னும் போது அவர் வந்து அவர் கொடுத்த அசைன்மெண்ட்டை அவர் வந்து களத்தில் வந்து செயல்படுத்துறது தான் நமக்கு வந்து தோணும்.
விஜயனுடைய இந்த செயல் நாளை வந்து செங்கோட்டையன் அவர்கள் ஈரோட்ல பிரதான அளவுல வெற்றி பெற்றுட்டாரு அப்படின்னா இந்த வெற்றிக்கு காரணம் விஜய் அல்ல, என்னுடைய உழைப்பு தான் அப்படின்னு அவர் முன்னிலைப்படுத்தும் போது விஜயனுடைய நிலைமை என்ன ஆகும் அப்படின்ற பார்வையும் இருக்கு.
இல்லை, இப்போ நீங்கள் கட்சிக்காக உழைத்த, கட்சியில் வந்து அங்கமாக இருக்கிற, கட்சியின் முகமாக இருக்கிற ஐயா புஸ்ஸி ஆனந்த் குறித்து ஐயா விஜய் அவர்கள் எங்கேயும் வெளிப்படையாக வந்து பேசுறதே கிடையாது. இப்போ பாண்டிச்சேரியில் போய் அவர் பேசுகிறாரு, புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் தான் ஏற்படணும். அவர் மேலே ஆயிரத்தி எட்டு முரண் இருக்குது நமக்கு. ஆனாலும் அந்த கட்சியை வந்து உருவாக்குனதுல முக்கிய பங்கு வந்து ஐயா புஸ்ஸி ஆனந்த் வந்து இருக்கு. அவர் புஸ்ஸி ஆனந்த் குறித்து ஒரு வார்த்தை வந்து அங்கே பாண்டிச்சேரியில் பேசவே இல்லை. அந்த க மாநிலத்தை பற்றி பேசுறாரு, தரவுகள்லாம் தப்பாக பேசினாலும் குறைஞ்சபட்சம் புஸ்ஸி ஆனந்த் வந்து இந்த கூட்டத்தை சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருந்தார், அவருக்கு நன்றின்னு ஒரு வார்த்தை கூட அவர் வந்து சொல்லத்துக்கு மனசு வரலும் போது இந்த நிலைமை தான் எல்லாருக்குமே. புஸ்ஸி ஆனந்துக்கே அந்த நிலை என்னும் போது ஐயா செங்கோட்டையன்லாம் எந்த மூலைக்கு அவர் ஒன்றுமே கிடையாது. அவர் என்ன சொன்னாலும் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரும்போது ஒரு அவர் ஒரு நேர்காணல் கொடுத்திருந்தாரு ப்ரெஸ் மீட்ல வந்து பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா விஜய்னு பேரை சொல்லிட்டு இருந்த செங்கோட்டையன் ஐயா தமிழக வெற்றி கழகன் தலைவர்னு சொல்றாரு. அன்பு இளவல் விஜய்னு சொல்லிட்டு இருந்தவர் கூட இப்போ அவர் பேரை சொல்றதுக்கே தடை போட்டாச்சு. இந்த நிலைமையில இருக்கும்போது அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, விஜயோட வயது என்ன, அவரோட விஜயோட வயது தான் அவரோட எக்ஸ்பீரியன்ஸ். கட்சி தலைவராக எம்ஜிஆர் புகழ் பாடினவர் வந்து விஜய்ன்ற பேரை கூட சொல்லக்கூடாது. உண்மையிலே இதை வந்து அரசியல் நோக்கர்கள் வந்து இது எப்படி பார்க்கறதுன்னே வந்து தெரியல. இது ஒரு ஆரோக்கியமான அரசியல் கிடையாது. ஐயா வந்து செங்கோட்டையன் வந்து மனக்குமுறல்ல தான் வந்திருக்கார்.
இப்போ விஜய் புதுச்சேரி சென்றது ஆதவினுடைய பெயர் சொல்வதற்கு தாண்டி ஆதவினுடைய குடும்பத்தை சேர்ந்த சார்லஸ் மார்டின் கட்சி தொடங்கியிருக்காரு. இப்போ எல்கேஜே ஜனநா லட்சிய ஜனநாயக கட்சின்னு அதை ஊக்குவிப்பதற்காக சென்றாரா அப்படின்ற கேள்வி இருக்கு சார்.
ஆமா ஆமா ஆமா, நூற்றுக்கு நூறு உண்மை. அதுக்காக தான் அவர் வந்து போயிருக்காரு. ஏன்னா அங்கே போய் பார்த்தீங்கன்னா திமுக வந்து எதிர்கட்சியாக இருக்க திமுக அங்கே வந்து குறை சொல்றாரு. திமுக வந்து நம்பாதீங்க, கபட நாடகம் வந்து போடுவாங்கன்னு சொல்றாரு. வந்து இருக்கிற ரேஷன் கடை வந்து இல்லைன்னு சொல்லி பேசுறாரு. பாண்டிச்சேரி வந்து தமிழ்நாடை விட நல்லா இருக்குன்னு சொல்றாரு. காவல்துறை வந்து ரொம்ப சிறப்பாக அனுமதி கொடுத்தாங்கன்னு சொல்றாரு. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாவட்ட நிர்வாகம் இப்போ நீங்கள் கேட்குற அந்த ஈரோட்டில் பார்த்தீங்கன்னா மாவட்ட நிர்வாகமே உங்களுக்கு வந்து அனுமதி கொடுத்துருக்காங்க. ஆனால் நீங்கள் அங்கே போய் முதல்வரை தான் சந்திச்சு வந்து அனுமதி வந்து வாங்கியிருக்கீங்க. ஸோ இந்த மாதிரி சூழலாக இருக்கும்போது இரட்டை நிலைப்பாடு ஐயா விஜய் வந்து க எடுக்கிறதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா யார் பணம் கொடுக்குறாங்களோ அவங்களுக்காக பேசுவோம். பிஜேபி பணம் கொடுத்தா பிஜேபி பேசுவார், மார்டின் குடும்பம் பணம் கொடுத்தாலும் மார்டின் குடும்பத்துக்காக பேசுறாரு.
அப்போ குடும்ப அரசியலை ஏதோ ஒரு வகையில விஜய் ஊக்குவிக்கிறார்
ஆமா, அப்படிதானே நீங்க எடுத்துக்கணும் இதை.
சார். அப்போ அவர் டிஎம்கேவை எதிர்ப்பதற்கு அர்த்தமே இல்லாம போயிடுமே.
டிஎம்கே அவர் வந்து எதிர்த்துனா மே பேரளவு தான் எதிர்த்து பேசுறாரு. களத்தில் திமுக எதிர்த்து என்ன அவர் என்ன பண்ணியிருக்காரு சொல்லுங்க. எஸ்ஐஆர் குறித்து வந்து இன்னைக்கு திமுக வந்து பெரிய போராட்டங்கள் நடத்துனாங்கன்னா நானும் போராட்டம் நடத்தணும்னு இவர் பண்ணணும். அந்த இவர் தலைமையில் நடக்கிற கூட்டத்துக்கு இவரே வரல. மத்திய அரசாங்கம் குறித்து ஒரு வார்த்தை பேசுறாரு கண்டி அதுக்கப்புறம் எதுவுமே பேசல. களத்துல வந்து தீவிரமா அவர் வந்து வேலை செஞ்ச மாதிரி நமக்கு வந்து தெரியல. கொள்கை எதிரி அரசியல் எதிரின்னு சொல்லுவோம், ஒரு டேக்லைன் சொல்லிட்டு நீங்க கடந்து போறதுனால இங்க எதுவுமே மாறப்போதில்லை. மக்களோட மக்களா நீங்க நிக்கணும்னு. இப்போ சென்னையில வந்து பெரு வெள்ளம் இருக்கு, இங்க நிர்வாக சீர்கேடு இருக்குன்னா அது நீங்க வந்து ஐயா விஜய் அவர்கள் களத்தில் வந்து நீங்கள் எதிர்கொ எதிர்கொண்டு சொல்லணும்ல. நீங்கள் ஏதாவது நீங்கள் பேசினா மட்டும்தானே அரசியல்வாதியாக இருக்க முடியும். அதிமுகன்னு ஒரு கட்சி இருக்குது, அது எதிர்கட்சியே இல்லை, அவங்க சிறப்பாக செயல்படலை, நாங்கள் தான் மாற்றுன்னு சொன்னால் நீங்கள் எந்த விதத்தில் மாற்றுன்ட்டு நீங்கள் சொல்லணும்ல.
tvkல சொல்லப்பட்ட ஒரு மெசேஜா சொல்லப்படுறது என்னன்னா, இருக்கக்கூடிய வேட்பாளர்கள்லாம் அந்தந்த தொகுதியில உங்களை நீங்க தெரியப்படுத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க போல. அதற்காக ரீல்ஸ் போட்டு தெரியப்படுத்துகிறார்கள். சமூக வலைத்தளம் ஒற்றை வைத்து இவங்க வெற்றி பெற்றலாம்ன்ற கனவு பலிக்குமான்ற ப- பார்வையும் இருக்கு.
அது வந்து பார்த்தீங்கன்னா சினிமா தனத்தை தான் இவங்க வந்து கையில் எடுக்கிறாங்க. ஏன்னா நீங்கள் வந்து களத்தில் வேலை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து வேர்வை வரும், பணத்தை செலவு பண்ணணும், மக்கள் உங்களுக்கு ஆயிரத்தி எட்டு கேள்வி கேட்பாங்க, கரூரில் விட்டு ஏன் ஓடணும்னு கேள்வி கேட்பாங்க. அதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாலு நலத்திட்ட உதவிகள் பண்ணுற மாதிரி நீங்கள் ஒரு நாலு ஃபோட்டோ எடுத்து ரீல்ஸ் போட்டிங்கன்னா அது வந்து அதுதான் உங்களுக்கு வாக்கா மாறும்னு சொல்லிட்டு அவங்க வந்து நம்புறாங்க. அதனால தான் சொல்கிறோம் இவங்களுக்கு அடிப்படை அரசியல் வந்து புரிய வைக்கணும். இப்போ ஐயா வந்து நாஞ்சில் சம்பத் மாதிரி ஆட்கள் உள்ளே போயிருக்காங்கன்னா அவங்க குறைஞ்சபட்சம் ஒரு பயிற்சி பற்றை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் வந்து கொடுக்கணும். அவர் மேடை ஏறினாலே இவங்க வந்து முகம் சுளிக்கிறாங்க, அவர் பேசுறதுக்கு இவங்க வழிவிடலன்னும் போது இது இருக்கின்ற இந்த சொற்ப நாட்களில் கிட்டத்தட்ட நூறு நாட்கள் கூட இல்லை, இதுக்குள்ளே இவங்க வந்து இந்த இளைஞர்கள் வந்து அரசியல் வயப்படுத்தி ஆட்சி பிடிப்பாங்கன்றதுலாம் வந்து ஐயாவோட விஜயோட அந்த நடவடிக்கைகள் அவரோட அர்ப்பணிப்பை பொறுத்து தான் இருக்குது. அவர் வந்து ஒரு அர்ப்பணிப்போட வேலை செஞ்ச மாதிரி நமக்கு வந்து தெரியல. அப்போ ரிசல்ட் உங்களுக்கு வந்து அதை நோக்கி தான் வந்து இருக்கும்.
இப்போ வந்து தமிழகத்திலே இவ்வளவு பெரிய சிக்கல்கள் கட்சி சார்பாக இருக்கு, புதுச்சேரியிலும் ஆட்சி பிடிப்போம் அப்படின்னு ஒரு கனவு காண்றாங்க இல்லையா? இது எப்படி சாத்தியம் அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு.
இல்லை, இப்போ ஐயா விஜயோட ரசிகர்கள் நிறைய பேர் சமூக வலைத்தளங்களில் நம்ம வந்து பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் கூட ஒரு ஒரு நிகழ்வில் போய் கூட சொன்னாங்க, என்னது சீஃப் மினிஸ்டர் ஆஃப் இந்தியான்னு ஒருத்தர் வந்து ஒரு தம்பி சொன்னதை கூட நிறைய பேர் வந்து வலைத்தளங்களில் வந்து பேசினாங்க.
ஆமா ஆமா
இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க, அவங்க மாநாட்டிலேயே நிறைய பேர்கிட்ட வந்து பேட்டி எடுக்கும்போது சொல்கிறாங்க அவர் வந்து பிரதமருக்கு தான் போட்டிடுறாருன்னு சொல்கிறாங்க. இன்னொருத்தவங்க வந்து சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா அவர் வந்து பாண்டிச்சேரியில் வந்து ஜெயிச்சாருன்னா அவர் வந்து பார்லிமெண்ட்ல போய் பேசுவார்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் எதுக்கு இவங்க வந்து சொல்கிறாங்க? இவங்களுக்கு எந்த விதமான தரவுகளும் சொல்லணும்னா ஐயா விஜய்க்கே எந்த விதமான தெளிவும் கிடையாது. இப்போ பாண்டிச்சேரியில் இருக்கீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் இங்கே தான் பதிவு பண்ணியிருக்காங்க. பாண்டிச்சேரியில் இன்னி வரைக்கும் மெம்பர்ஷிப்பே அவங்க வந்து தொடங்கலை, மெம்பர்ஷிப்பே வந்து தொடங்கவே இல்லை.
பதிவு பண்ணல. ஆமா,
அவங்க ஆஃப்லைனில் தான் வச்சுருக்காங்க. இன்னும் அவங்க வந்து நீங்கள் அவங்களோட my TV ஆப்பில் போயிட்டு பாண்டிச்சேரியில் நீங்கள் உறுப்பினர் ஆக முடியாது, பொறுப்பாளர்கள் யாருமே போடலன்னும் போது பட்டொலி வீசி பறக்கும் கொடின்னு சொல்கிறார். இது எல்லாமே வார்த்தை ஜாலங்கள் தான். முழுக்க முழுக்க அந்த தொண்டர்களோட உழைப்பை சுரண்டி அந்த கட்சியை வந்து நாசம் பண்ணிட்டு இருக்கிறதுல ஐயா விஜய்க்கு வந்து முக்கிய பங்காக இருக்கும். அதை தான் நம்ம வந்து திருப்பி சொல்கிறோம், நீங்கள் எந்த கட்சியில் வேணாலும் போய் வேலை செய்யுங்க, ஆனால் மக்களுக்கான பிரச்சனையை பேசாமல் நீங்கள் நேரடியாக முதல்வர் ஆகிறதுலாம் வந்து சினிமாவில் மட்டும்தான் சாத்தியம், நிஜத்தில் வந்து சாத்தியம் இல்லை.
இப்ப விஜயினுடைய அந்த குறிக்கோள் என்னவா இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பொறுத்தவரை?
இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே இருபெரும் திராவிட கட்சிகள் இருக்காங்க. இதை தாண்டி தமிழ் தேசிய அரசியல் இருக்காங்க, இடதுசாரி அரசியலுக்கு தேசிய அரசியல் பேசுகிற பாஜக, காங்கிரஸ் வந்து இருக்காங்க. இது எதுவுமே இல்லாமல் வெறும் வந்து திரை பிம்பத்தை வெட்டுமே வச்சுமே வச்சு மக்கள்கிட்ட எந்த விதமான பணியும் செய்யாம மக்களை வந்து மூல செலவு பண்ணி, நான் சினிமாவில் நான் நடிச்சிருக்கேன், நான் உச்சத்தை விட்டு வரேன்னா யாருமே உங்களுக்கு வந்து ரோட்டில் இறங்கி போராட்டலாம் இல்லை, நீங்கள் உச்சத்தை விட்டு வாங்கலாம் யாருமே உங்களுக்கு வந்து சொல்லவே இல்லை. உங்களோட தேவைக்காக நீங்கள் வர்றீங்க, நீங்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்கோம், உங்கள் தொண்டர்களை நீங்கள் சரி பண்ணி நீங்கள் அரசியல் மயப்படுத்தி தமிழ்நாட்டை ஆட்சி பண்ணுங்க. இதில் யாருக்குமே எந்த சிக்கல்களும் கிடையாது. விஜய் அவர்கள் வரக்கூடாதுன்னு நாங்கள் எங்கேயுமே சொல்லவில்லை. நீங்கள் சரியான தமிழ்நாட்டின் நலன் குறித்து நீங்கள் எதுவுமே பேச மாட்டீங்க. திருப்பரங்குன்றத்தை அயோத்தியா மாத்துவோன்னு ஒருத்தவங்க சொல்றாங்க, அவங்க இந்த கொள்கை எதிரி, அவங்க குறித்து நீங்க ஒரு வார்த்தை பேச மாட்டீங்க. ஆனா நீங்க வந்து பாத்தீங்கன்னா தமிழக அரசாங்கத்தை குறித்து நீங்க வந்து பாண்டிச்சேரியில போய் பேசுவீங்க. இங்க உங்களுக்கு காவல்துறை வந்து சிறப்பாகவே உங்களுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க, இந்த காவல்துறையை வந்து இழிவா பேசுறீங்க. புதுச்சேரியில் உங்களை அலகழிக்க விட்டாங்க, உங்களை உங்களால தான் நாற்பது பேர் இறந்தாங்கன்னு சொல்லிட்டு இசா சிங்னு ஒரு அதிகாரி வந்து உங்களை வந்து நேருக்கு நேராக வந்து பேசுறாங்க, அவங்கள வந்து புகழ்ந்து பேசிட்டு வரீங்க. இந்த இரட்டை நிலைப்பாடெல்லாம் வந்து போகணும்னா அவர் வந்து களத்தை வந்து சந்திக்கணும். உங்களை மாதிரி ஊடகவியலாளர்கிட்ட கேட்குற கேள்விகளுக்கு வந்து பதில் சொல்லணும், மக்களை நேரடியாக சந்திச்சு களப்பணி செஞ்சு வரட்டுமே, இதுல எதுவும் சிக்கல் இல்லை. இது வந்து போலியான பிம்பம் தான், அவங்களுக்கே தெரிஞ்சு போச்சு நம்ம ஒரு சீட்டு கூட ஜெயிக்க போறதில்லை. அதனால மீடியா போக்கஸ் மட்டும் பண்ணணும். இதுக்கப்புறம் பதினஞ்சு நாளுக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா ஐயா விஜய் மக்கள் சந்திப்பு இருக்கும், எல்லா இடத்துலையும் இருக்கும், மக்கள் வந்து பார்ப்பாங்க அவரை. ஆனால் ஓட்டு வந்து அது மாறுமான்றதெல்லாம் கேள்விக்குறிதான்.
இல்ல, இரண்டு மணி நேரம் தான் நாங்க ஈரோட்ல வந்து பொதுக்கூட்டம் நடத்த அனுமதி கொடுத்திருக்காங்க. நேரம் அதிகமாக எடுத்தாலே விஜயினுடைய பேச்சு குறைவாக இருக்கும். இரண்டு மணி நேரத்துல என்ன ஒரு பொதுக்கூட்டத்தை சிறப்பாக நடத்த முடியும்?
இல்லை, அந்த கூட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா யாரையும் உங்கள் ஸ்டேஜ் ஏற்றுறது இல்லை. பொதுவாகவே உங்களோட கூட்டத்தில் எதுவும் பார்த்தீங்கன்னா யாரையும் ஸ்டேஜ் ஏற்ற போகிறது இல்லை. அதில் பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக வந்தவங்கெல்லாம் கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் பேச வந்து வாய்ப்பு கொடுவாங்க. ஐயா விஜய் வந்து இல்லை, செங்கோட்டை நிச்சயமாக பேசுவார்.
அதுலயாவது செங்கோட்டையன் பேசுவாரா சார்?
அவர் வந்து அதிக நேரம் வந்து பேசுவார். அந்த மண்ணின் மைந்தர் அவர் தான் அந்த கூட்டத்தை ஏற்படணும், நிச்சயமாக அவர் வந்து பேசுவார். அவர் வந்து பேசுறதுக்கு வந்து தயங்குற ஆள் கிடையாது. ஐயா விஜய் பேசுறது தான் இங்கே வந்து முக்கியத்துவம் வாய்ந்தது. இப்போ நீங்கள் ஆதவ் அர்ஜுனா பேசுறதும் சரி, இப்போ ஆதவ அர்ஜுனோட பேச்சுக்கள்லாம் சுருங்கிடுச்சு. முதல்ல பார்த்தீங்கன்னா ஐயா அம்பேத்கர் புத்தக வெளியீட்டில் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் பேசுனதை விட ஆதவ அர்ஜுனா பேசின ஸ்பீச் தான் வந்து ஹைலைட்டாக போச்சுனாலும் அவரை வந்து கட்சியில் சேர்க்கும் போது சொல்லிட்டாங்க, தம்பி என்னோட நீ கம்மியாக தான் தம்பி பேசணும்னு சொல்லிட்டு. பாண்டிச்சேரியில் பார்த்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷத்துக்கு மேலே வந்து பேசுறதுக்கு அனுமதி கொடுக்கலன்னும் போது இங்கே வந்து செங்கோட்டையன் அவர்களுக்கு முதல் கூட்டம்ன்றதுனால அவருக்கு வந்து அனுமதி கொடுக்கப்படும். அடுத்தடுத்த கூட்டங்கள்ல அவரும் வந்து உங்களுக்கு வந்து குறைச்சிருவாங்க, அவரோட முக்கியத்துவத்தை வந்து குறைச்சிருவாங்க. ஐயா விஜய் வந்து இந்த கூட்டத்திலாவது உங்கள் சேனல் மூலியமா நான் வந்து சொல்கிறேன், அவருக்கு வந்து வேண்டுகோளே சொல்கிறேன், குறைஞ்சபட்சம் நீங்கள் வந்து நாற்பத்தி ரெண்டு நிமிஷம் வந்து விக்கிரவாண்டியில் பேசுனா அந்த சவாலை நீங்கள் முறியடிங்கன்ற. உங்களுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் நேரம் இருக்கும்போது நீங்கள் ஒரு முக்கால் மணி நேரம் அவர் ஒரு அரை மணி நேரம் பேசினா கூட ஒன்னே ஒன்னே கால் மணி நேரம் தான் ஆகுது. மீதி இருக்கிறவங்க வந்து மித்த பிற பேச்சாளர்கள் பேசினா இரண்டு மணி நேரம் அந்த அந்த தொண்டர்கள் குறைஞ்சபட்சம் ஒரு கண்டென்ட்டை கொடுத்து அனுப்புங்க, ஒரு அவங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து ஒரு விளக்கத்தை வந்து கொடுங்க. அப்பதான் அந்த கட்சி வந்து ஒரு வளர்ச்சி நோக்கி நகரன்றதுல தான் நம்மளோட எதிர்பார்ப்பா இருக்கு. ஏன்னா இங்க வந்து தாவேக்கான ஒரு கட்சி வரவே கூடாதுன்னு நம்ம வந்து சொல்லவே இல்லை. எல்லாருமே வரணும், ஆரோக்கியமான அரசியலை முன்னெடுங்க, மக்களுக்கான அரசியலை முன்னெடுங்க, நேர்மான வழியில முன்னெடுங்கன்னு சொல்றோம்.
இல்ல, இன்னொரு விஷயம் இதுல என்ன இருக்குன்னா, இப்போ அந்த ஈரோடு மாநாடு, அதாவது பொதுக்கூட்டம் பொறுத்தவரை அங்க செங்கோட்டையன் அவர் வந்து என்னுடைய பலத்தை விஜய் பார்க்கணும்ன்றதை நிரூபிக்கிறதுக்காக போடுறாரா, இல்ல விஜயினுடைய பலத்தை தமிழகத்துக்கு தெரிய வைக்கணும், பிற கட்சிகளுக்கு புரிய வைக்கணும்ன்றதுக்காக போடுறாரா?
விஜயோட பலத்தை காட்டுறதுக்காக அவர் வந்து போட வேண்டிய அவசியம் அவருக்கு கிடையாது. அவரோட சொந்த பலத்தை காட்டுறதுக்காகவும் ப்ளஸ் வந்து ஐயா எடப்பாடி பழனிசாமி வந்து பழி வாங்கணுன்றதும் அவரோட நோக்கமாக இருக்குது. என்ன நீ வந்து கட்சியில் வந்து வெளியேற்றிட்டு இல்லை, நான் யாருன்னு உனக்கு காட்டுறேன் பாருன்னு சொல்லிட்டு அவர் வந்து போடுறார். அந்த முயற்சிகள் வந்து தோல்வியை நோக்கி தான் போயிட்டு இருக்கு. அங்கே பெரிதாக கூட்டங்கள் வந்து வரலால நிறைய பேரை வந்து வெளி மாவட்டங்கள்ல பணம் கொடுத்து தான் ஆட்களை வந்து திரட்டுறீங்க. ஏன்னா உள்ளூர் மக்கள் வந்து வர தயாராக இல்லை. ஏன்னா அங்கே பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து களத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க, திமுக வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும்போது ஒருவேளை அதிமுக தொண்டர்கள் வந்து இந்த கூட்டத்துக்கு போகிறாங்க அப்படின்னா அவங்கெல்லாம் வந்து கண்காணிக்கிறதுக்கு அவங்க ஒரு குழு போட்டிருக்காங்க. அதிமுக ஒரு குழு போட்டதுனால அவங்க ஆமா அவங்க கட்சி தொண்டர்கள் வந்தாங்கன்னா வரவிடாம தடுக்க மாட்டாங்க, கண்காணிக்கிறாங்க.
ஓ, வரவிடாம தடுக்கிறாங்க.
அந்த குழு வந்து கண்காணிக்கிறாங்க. பொறுப்பாளர்கள் இப்போ வந்து உறுப்பினர்கள் போறதை யாரும் வந்து தடுக்க முடியாது. பொறுப்பாளர்கள் யாராவது அந்த கூட்டத்துக்கு போறாங்களான்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு குழு போட்டு ஆராய்ஞ்சிட்டு இருக்கும்போது பொறுப்பாளர் ரொம்ப தெளிவாகவே சொல்லிட்டாங்க, ஆனால் உங்க மேல எனக்கு மரியாதை இருக்குன்னு, ஆனால் அந்த கூட்டத்துக்கு நாங்கள் வர முடியாதுன்னு சொன்னாலும் அவருக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடி வந்ததுனால ஃபர்ஸ்ட்ல எண்பதாயிரம் சொன்னாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவரே பத்தாயிரம் தொண்டர்கள் தான் வருவாங்கன்னு இன்னைக்கு ஒரு அவர் வந்து பேட்டி கொடுத்துருக்காரு.
பேட்டி கொடுக்காரு. ஆமா
ஸோ அப்போ சுருக்கிட்டாங்க. எண்பதாயிரம் ஏன் உங்களுக்கு பத்தாயிரமா குறைஞ்சுதுன்னா ஆட்கள் வந்து இல்லை. அப்போ வெளி மாவட்டங்கள்லேருந்து ஆட்களை திரட்டி ஒரு ஐம்பதாயிரம் நகர்கள் வச்சு அந்த நிகழ்ச்சி பண்ணால் பெரிய விஷயம்.
சரி, இப்போ வந்து இந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் தொடர்ந்து போயிட்டு இருக்கக்கூடிய வேலையில அடுத்தடுத்து விஜய் வந்து என்ன மாதிரியான செயல்பாடுகளை செய்ய போறாரு அப்படின்ற ஒரு பெருத்த எதிர்பார்ப்பு இருக்குல்ல. மக்கள் எதிர்பார்த்தது போல, விஜய் சொன்னது போல அண்ணாவின் வாக்கு கிணங்க வீடு வீடாக சென்று, வீதி வீதியாக சென்று விஜய் வந்து மக்களை சந்தித்து பிரச்சனைகளை பற்றி பேசுவாரா?
ஒரு காலம் அவர் வந்து பேசுறதுங்கன்னா எந்த விதமான அடிப்படை வேலைகளும் வந்து செய்யலை. நீங்கள் ஒரே நாளில் இதெல்லாம் செய்ய முடியாதுங்களா, படிப்படியாக செய்யணுங்களா. ஐயா விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பித்து இரண்டு ஆண்டுகள் ஒன்பது மாதம் ஆச்சு. இன்னைக்கு வரைக்கும் இந்த மக்கள் சந்திப்பு இந்த மாதிரி கூட்டங்கள் தான் நடத்திருக்காங்க. வெகுஜன மக்களோட சரி, கட்சிக்கு மாவட்ட செயலாளர்களோட அவர் வந்து இன்னைக்கு வரைக்கும் பேசவே இல்லை. ஒரு மாவட்ட செயலாளர் கூட தனிப்பட்ட முறையில் அவர் கூப்பிட்டு பேசினதே கிடையாது. கட்சிக்கு வந்து இதுதான் வந்து நடக்குது அப்படின்னு வந்து அவர் வந்து ஒரு தெளிவுபடுத்திருந்தால் கட்சி நடக்கின்ற எல்லா கூட்டங்களுக்கும் அவர் வர்றதில்லை. மெயினாக வந்து ஊடகங்களை வந்து சந்திக்காமல் இருக்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு பின்னடைவு. அவர் வந்து வரமாட்டார். அவர் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆரோட அவர் வந்து ப்ரொஜெக்ட் பண்ணி காட்டுறாங்க. ஆனால் எம்ஜிஆர் எப்படி மக்களோட வேலை செஞ்சார், மக்களோட இருந்தார் அப்படின்றத இவர் வந்து மறந்துட்டு இவர் ஒரு நவீன எம்ஜிஆராக இவர் வந்து இவரே தன்னை வந்து நினச்சி கொண்டு இது வந்து செயல்படுறது வந்து களத்தில் வந்து மிகப்பெரிய அடி அவருக்கு வந்து விழும்.
சார், இன்னொன்னு கியூஆர் கோடை பயன்படுத்தி தான் இனி வந்து எந்த பொதுக்கூட்டத்துக்கும் தொண்டர்கள் அனுமதிக்கப்படுறாங்க. அந்த கியூஆர் கோடும் விற்கப்படுது அப்படின்ற ஒரு பிரதான குற்றச்சாட்டு இருக்கு இல்லைங்களா? இது சரியான ஒரு விஷயம் தானா ஒரு அரசியல் கட்சிக்கு?
இல்லை, அது பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சினிமா பின்புலத்தான் வந்தாலும் டிக்கெட் வித்தே வந்து பணம் பார்த்து பழகிட்டார் ஐயா புஸ்ஸி ஆனந்த். அவரோட ஸ்டைலில் வந்து இப்போ பாண்டிச்சேரியில் பார்த்தீங்கன்னா எல்லா டிக்கெட்டும் வந்து விற்று தான் அந்த மாதிரி பண்ணாங்க. உள்ளரங்கு கூட்டங்கள் நடந்தாலும் வந்து அதே மாதிரி வந்து எல்லாமே வந்து டிக்கெட் டோக்கன் போட்டு தான் ஐயா புஸ்ஸி ஆனந்த் விற்பாங்க. இதை பல முறை பல ஊடகங்களில் வந்து சொல்லியிருக்கோம். ஐயா விஜய் அவர்களுக்கே தெரிஞ்சோம் கண்டும் காணாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா புஸ்ஸி ஆனந்தை எதிர்த்து அவரால் ஒரு கேள்வி வந்து கேட்க முடியாது.
ஏன் அவ்வளவு பயமா விஜய்க்கு புஸ்ஸி மீது?
கட்சியே புஸ்ஸி ஆனந்தோட கட்சி தானே. மாவட்ட செயலர் எல்லாமே பார்த்தீங்கன்னா புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் போட்ட மாவட்ட செயலர் தான். ஒருவர் கூட விஜய் ஆதரவாளர்னு அங்கே ஒருத்தருமே கிடையாது. அப்போ இங்கே கேட்கும்போது புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் நீங்கள் கட்சி விட்டு நீக்கினீங்கன்னா இருக்கிற இந்த நூறு நாளில் உங்களுக்கு தான் சிக்கல் வரும். மாவட்ட செயலர் யாருமே ஒன்றும் இல்லை. நீங்கள் மாவட்ட செயலாளர்கிட்ட நீங்கள் பாருங்கள், ஐயா புஸ்ஸி ஆனந்த் தவிர்த்து வேற யாரும் ஜான் ஆரோக்கியசாமியோ இல்லை வந்து ஆதவ அர்ஜுனாவோ சிடிஆர் நிர்மல்குமாரோ யார் உங்களுக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் ஏதாவது ஒரு தரவுகள் கேட்டால் யாருமே கொடுக்க மாட்டாங்க. ஐயா புஸ்ஸி ஆனந்த் சொன்னால் மட்டும்தான் இங்கே வேலை நடக்கணும் போது இது எதை நோக்கி போயிட்டு இருக்குன்னா, பேருக்குன்னு ஒரு கட்சி, மக்கள் மத்தியிலே எங்களுக்கு ஒரு செல்வாக்குன்ற மாதிரி ஒரு மாய பிம்பத்தை காமிப்பாங்கட்டி அடிப்படையில் அந்த கட்சி எந்த விதமான வேலைகளும் செய்யலை. இது எப்போ இப்போ நம்ம சொல்லும் போதெல்லாம் இது வந்து காழ்ப்புணர்ச்சியாக அவங்களுக்கு தெரியும் கண்டி இதோட உண்மையான தாக்கம் அவங்களுக்கு எப்போ தெரியும்னா எலெக்ஷன் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் தான் தெரியும்.
இல்ல, இப்ப இந்த கியூஆர் கோடு விற்பது, அதாவது புஸ்ஸி விற்பது வந்து ஆஹ் விஜய்க்கும் தெரியும் அப்படின்னும் போது தெரிஞ்சே அப்ப தொண்டர்களை புஸ்ஸி ஏமாற்றுவதற்கு விஜய் உடந்தையாக இருக்கிறாரா அப்படின்ற மாதிரி இருக்குல்ல சார்.
இது வரைக்கும் அவர் வந்து சொல்றேனே, ஒரு ஒரு ஒருத்தரோட புகைப்படத்தை பயன்படுத்துக்காக ஒருத்தர் வந்து நீக்கிற நீங்கும் போது அப்போ புஸ்ஸி ஆனந்த் தொடர்ச்சியாக எல்லா தப்பும் பண்ணிட்டு தான் இருக்காங்க. மாவட்ட செயலாளருக்கு பணம் வாங்குறாரு, டிக்கெட்டுக்கு பணம் வாங்குறாரு, ஒவ்வொன்றுத்துக்கும் பணம் வாங்குறாரு. அவர் பொதுவெளியிலே சொல்றாரு, அவர் ஒரு தேநீர் அருந்திய ஒரு கோலையை கூட ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு நான் வித்தேன்னு அவர் வந்து ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு. இது குறித்து ஐயா விஜய்க்கு எதுவுமே தெரியாது. ஏன் இன்னைக்கு வரைக்கும் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் மேல நடவடிக்கை எடுக்கல? நீங்க ஏதாவது ஒரு ஒழுங்கு நடவடிக்கை எடுத்தா தானே அடுத்த கட்டத்தை நோக்கி நகரும்.
சரி, நான் ஆட்சிக்கே வரல, அதுக்கு முன்னாடி இவ்வளவு வியாபாரம் விற்பனை அரசியல் செய்யறாங்க. ஆட்சிக்கு வந்தால் அப்ப ஊழல் நடக்காதுன்னு எப்படி பேச முடியும் உங்களால?
தமிழ்நாட்டை வித்துருவாங்க, அதுதான் நம்ம சொல்றோம். ஏன்னா நீங்க வந்ததே என்ன சொல்றீங்க, உச்சத்தை விட்டுட்டு வந்தோம் உச்சத்தை விட்டுட்டு வந்தோம்னு சொன்னீங்க. எதுக்காக நீங்க வந்தீங்கன்னா பணம் சம்பாதிக்க தான் வந்திருக்கீங்க. உங்க சொந்த பணத்தை இன்னி வரைக்கும் நீங்க எதுவுமே செலவு பண்ணல. லாட்ரி பணத்தை தான் ஐயா மார்டினோட குடும்ப பணத்தை தான் ஆதவ அர்ஜுனா செலவு பண்ணிட்டு இருக்காரு. புஸ்ஸி ஆனந்த் வந்து தொண்டர்கள் கிட்ட பணம் வாங்கி தான், மாவட்ட செயலர் கிட்ட பணம் வாங்கி தான் ஒரு ஒரு கூட்டத்தை நடத்தாங்க. இன்னி வரைக்கும் தலைமையில ஒரு கூட்டத்தை வந்து சொந்த காசு நடத்தாங்க. விக்கிரவாண்டி மாநாடு தவிர்த்து எங்கேயுமே வந்து விஜய் அவர்கள் வந்து சொந்த பணத்தை செலவே பண்ணல. அப்ப நீங்க சினிமா விட்டு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு பணம் எங்கேருந்து வரும்? இப்ப கூட பாத்தீங்கன்னா பதினஞ்சு கோடியிலேருந்து இருபது கோடி ரூபா ஒரு ஒரு வேட்பாளர்கிட்டையும் நீ வந்து பணம் வாங்குறீங்க. அவங்களாம் நேர்மையான முறையில் சம்பாதிச்சவங்களா? நீங்க கட்சியில் ஆளே இல்லைன்னு சொல்லிட்டு மாற்று கட்சியில் இருக்கிறவங்க, வெளியில் இருக்க தொழிலதிபர், திரையரங்கு உரிமையாளர்கள் தானே இப்போ வேட்பாளர் லிஸ்ட் வரட்டும். நீங்க பாருங்க, அந்த பட்டியலை பாருங்க, எல்லாம் தொழிலதிபர்கள் தான் வரப்போறாங்க. அப்போ நீங்க எப்படி மாற்றம், நான் வந்து திமுக அண்ணா திமுக மாற்று, இங்கே ஊழலற்ற ஒரு நிர்வாகத்தை நான் கொடுப்பேன்னு சொல்றது ஐயா விஜய் அவர்களுக்கு தார்மீகத்தில் எந்த விதமான ஒரு என்ன சொல்றதுன்னா தார்மீகத்தில் அவருக்கு வந்து அந்த கடமையும் கிடையாது, அவர் சொல்றதுக்கான அந்த பொறுப்பும் அவருக்கு வந்து கிடையாது.
இப்ப நீங்க கட்சியில இருந்து வெளியே வந்தது காரணம் நீங்க தனிப்பட்டு ஏதாவது பாதிக்கப்பட்டீங்களா? அப்படி இல்லைன்னா வந்து இந்த மாதிரி விஜயினுடைய இந்த அரசியல் பயணம் சரியில்லை அப்படின்றது உங்களுடைய குற்றச்சாட்டு.
இல்லைங்க, முதல் மக்கள் சந்திப்புல வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல விக்கிரவாண்டி மாநாட்டிலே பல்வேறு குளறுபடிகள் நம்ம சேனல்லே நான் உட்காந்து பேசியிருக்கேன். ஒரு சக தோழனுக்கு, கட்சி தோழனுக்கு கூட ஒரு தண்ணீர் கூட கொடுக்க முடியாத ஒரு கட்சியை நான் பார்த்ததே கிடையாது. நானும் பல்வேறு அமைப்புகள்லாம் வந்து பயணப்பட்டிருக்கேன், பல்வேறு போராட்டங்கள் வந்திருக்கேன். இதுக்கு முன்னாடி எந்த கட்சியிலும் நம்ம வந்து உறுப்பினர் கூட கிடையாது. ஆனால் வந்து ஒரு கழிவறை கழிவறையிலேருந்து ஒருத்தன் தண்ணீர் எடுத்து குடிக்கிறான்றதெல்லாம் வந்து எவ்வளோ ஒரு அவலம் கண்ணு கண்ணு முன்னாடி நம்ம வந்து பார்க்குறோம். அதை எதிர்த்து தான் நம்ம பேசுறதுனால தான் கட்சியில் நம்ம வந்து ஓரம் கட்டப்படுறோம். அதுக்கப்புறம் தான் நம்ம கட்சியிலேருந்து வெளியேறோம். தொடர்ச்சியாக அந்த குழுக்கள் எல்லா குழுக்களையும் நம்ம வரோம். திருச்சி மக்கள் சந்திப்புக்கு பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் நபர்கள் வந்து ஏர்போர்ட்டுக்குள்ளே போகணும்னு சொல்லிட்டு இவங்க வந்து ஒரு ஒரு ஏற்பாடு பண்ணாங்க. அதை எதிர்த்து நம்ம வந்து பேசுகிறோம். ஐயாயிரம் பேர் எதுக்கு வந்து ஏர்போர்ட்டுக்குள்ளே போகணும், ஏர்போர்ட்டில் போயிட்டு அவரை நம்ம என்ன ரிசீவ் பண்ண போகிறோம், வந்து இல்லை நம்ம வந்து மாஸ்க் காட்டணும் அப்படின்றாங்க. அதேமாதிரி திருச்சி மரக்கடையில் வந்து நிகழ்ச்சி, ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த சாலைகள் முழுக்க ஆக்கிரமிக்கிறாங்க, மக்களை வந்து தொந்தரவுப்படுத்துறாங்க, பொது சொத்துக்களை சேதாரப்படுத்துறாங்க. இதெல்லாம் வந்து நமக்கு வந்து மக்கள் இயல்பாக வராங்கன்னு நினச்சோம். அப்படிலாம் வந்து கிடையவே கிடையாது. இது வந்து திட்டமிட்டு அந்த பொறுப்பாளர் வந்து ஒவ்வொருத்தருக்கும் அசைன்மெண்ட் கொடுக்கப்படுது. நீ ஐயாயிரம் பேர் கூப்பிட்டு வரணும், நீ பத்தாயிரம் பேர் கூப்பிட்டு வரணும், நீ ஆயிரம் பேர் கூப்பிட்டு வரணும். இப்படி இருக்கும்போது இது மோசமான செயல்பாடாக இருக்குன்னு தான் நம்ம கட்சி விட்டு வெளியில் வந்தோம். அப்போ நம்ம வந்ததுனால தான் நமக்கு ஏதோ ஒரு ஒரு பெருமூச்சு விடுறோம். இல்லைன்னா அந்த கரூர் சம்பவத்துக்கு நானும் ஒரு பொறுப்பாளராக அங்கே இருந்திருப்பேன்ல. இந்த தவறுகள்லாம் நடக்கிறது சுட்டி காட்டிட்டு தான் பொது வெளியில் பேசிட்டு தான் போகிறோம். கட்டமைப்பு சரியில்லை, நீங்கள் போகிற நோக்கம் தவறாக இருக்குது, அவங்கள வந்து அரசியல் படுத்தலை, பொதுமக்களை நீங்கள் வந்து தொந்தரவு பண்ணுறீங்க, சினிமாவில் நீங்கள் நடிச்சிங்க, அதுக்காக நான் வந்து தமிழ்நாட்டை உங்ககிட்ட கொடுக்கணும்னு எந்த அவசியமும் இல்லைல்ல.
கண்டிப்பா சார், பல்வேறு தகவல்களை அரசியல் சார்ந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. தொடர்ந்து நம்ம செங்கோட்டையனுடைய அந்த ஈரோடு மாநாடு பிறகு பேசுவோம். நன்றி.
நன்றி.